அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. இன்னஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن هدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகள் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதல் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் பிதஅத்துகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு பிதஅத்தான காரியம் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகத்திற்கு தான் கொண்டு போய் சேர்க்கும் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவிலும் இந்த மனித சமுதாயத்துக்கு எச்சரித்ததை நானும் இங்கே நினைவு கூர்ந்தவனாக இன்றைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். உரைக்குள் செல்வதற்கு முன்பு பொதுவாக சபைகளின் ஒரு ஒழுங்குமுறைகளை தெரிந்து கொண்டால் அது நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். திருமறை குர்ஆன்ல 58வது அத்தியாயத்தினுடைய 11வது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கீல லஹும் தஃபஸ்ஸஜு ஃபி மஜ்லிஸ். இந்த திருமறை குர்ஆன் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே, சபைகளில் பிறருக்கு இடமளியுங்கள் என்று உங்களிடம் கூறப்பட்டால் நீங்கள் இடம் அளியுங்கள் அப்படிங்கிறது சொல்லி இறைவன் கட்டளையிடுறான். இந்த ஆக்சுவலாக இந்த வாசகம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, சபையில் யாராவது கொஞ்சம் இடம் கொடுங்களேன்னு கேட்டாங்கன்னா, இது நான் வந்து இன்னொருத்தருக்காக பிடிச்சு வச்சிருக்கேன், இது அவருக்காக ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறேன் இப்படிங்கிற மாதிரி நம்மள்ட்ட வாசகங்கள் எப்பயுமே வரும். அப்படின்னா முன்கூட்டியே சிலர் வருவாங்க, முன் சஃபில் உட்கார்றதுக்காக முந்தி வருவாங்க. அப்படி முந்தி வரக்கூடிய நேரத்தில் சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது நான் அவருக்காக பிடிச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி வந்து உட்கார்றதுக்கு தான் வேக வேகமாக நேரத்தை பார்த்து வர்றாங்க. ஆனால் அந்த இடத்துல இன்னொருத்தவங்க வந்து இடம் கேட்குறாங்க, நான் உட்காரணும் அப்படிங்கிறாங்க. இது கிடையாது. ஆனால் மார்க்கம் என்ன சொல்லுது, அவங்களுக்கு இடம் கொடுங்க, இடம் அளியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாசகமாக சொல்லப்படுது, யஃப்ஸஹில்லாஹு லக்கும், நீங்க இடம் கொடுத்தால் உங்களது இறைவன் உங்களுக்கு இடமளிப்பான். அல்லாஹ் தெளிவா சொல்றான், இன்னைக்கு நீ இடம் கொடுக்கறதுக்கு மறுத்த அப்படின்னா, மறுக்கிற அப்படின்னா, நீ மறுக்காம கொடுத்தா உனக்கு இறைவன் இடம் தருவான். அவனா இடம்னா எங்க? நாளை மறுமையில் எத்தனையோ இடங்கள் இருக்கு. சொர்க்கத்துல இடம், அரசனுடைய நிழல் பக்கத்துல இடம், இப்படின்னு சொல்லி அப்படின்னா நம்ம இறந்ததிலிருந்து இறைவனை சந்திக்கக்கூடிய இடம் வரைக்கும் நிறைய இடங்கள் இருக்கு. இந்த அத்தனை இடங்கள்லையுமே நமக்கு இறைவன் இடம் அளிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த இடம் அழியுங்கள்னு ஏன் சொல்லப்படுது அப்படின்னா, இது ஒரு பக்குவம். முஸ்லீம் மக்கள்கிட்ட இந்த பக்குவம் கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும் என்பதனை நபிகள் நாயகம் வலியுறுத்தி சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒருவர் அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து எழுப்பிவிட்டு அந்த இடத்தில் மற்றொருவர் அமர்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். இதற்கு மாறாக நகர்ந்து உட்கார்ந்து மற்றவர்களுக்கு இடம் கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் கூறினார்கள். இடமே இல்லாட்டி கூட ஒருத்தர் வர்றதை பார்க்கிறோம், அவர் பின்னாடி இருந்து நிற்கிறாரு, நிற்கக்கூடிய நேரத்தில் அவர் இடம் இல்லாம தான் நிற்கிறாருன்னு உணர்ந்த பிறகு நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் நகர்ந்து அங்கே இங்கே முன் நகர்ந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி உணர்வு வந்து ஒரு முஸ்லீம்கிட்ட அடிப்படையில் இருக்கணும் அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம். ஆனால் இன்றைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, பின்னாடி வந்தவர் லேட்டாக வந்துட்டார், ஓகே. அந்த லேட்டாக வந்தவர் ரெண்டு விஷயம் செய்கிறார். ஒன்று, அவர் இடம் இல்லாமல் தயங்கி நிற்கிறார். அப்படி தயங்கி நிற்கக்கூடிய நபருக்கு தான் அவர் தயங்கி நிற்கிறாரு, அவர் என்ன பண்ண உட்காரணும், அவருக்கு இடம் கொடுங்கன்னு சொல்லி மார்க்கம் சொல்லுது. இன்னொரு மனிதர் இருக்கிறாங்க, கூட்டத்தை பிளந்து விட்டு விட்டு என்ன பண்ணுவாங்க, நேராக அப்படியே முன்னாடி வந்து எவ்வளோ தூரத்துக்கு வர முடியுமோ அவ்வளோ தூரத்தில் வந்து உட்காரக்கூடிய நிகழ்வுகள்லாம் நம்ம சமுதாயத்தில் நடக்கின்றது. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எந்த நேரத்தில் எந்த தருணத்தில் நடக்குது அப்படின்னா, ஜும்மாவுடைய நேரத்தில் அதிகமாக நடக்கின்றது. இந்த மாதிரி நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு எல்லாமே மார்க்கத்துக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது. இந்த ஒழுங்குமுறைகளை நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை ஒரு முதல் செய்தியாக பதிய வைத்துவிட்டு இன்றைய உரைக்குள் செல்கின்றேன். இந்த மேலே நம்ம சொன்ன ஒரு திருமறை குர்ஆன் வசனம் 58வது அத்தியாயத்தினுடைய 11வது வசனம் 1 சொல்லப்பட்ட ஹதீஸ் வந்து சஹீஹுல் புகாரியில் 6270வது செய்தி. இப்போ இன்றைய உரையினுடைய தலைப்பு இஸ்லாமிய சட்டங்களும் ஒழுக்கங்களும். நேற்றைய தினம் நம்ம தொழுகையினுடைய சஃபுனுடைய ஒழுங்கை நம்ம பார்த்தோம். பொதுவாக நம்ம நேற்று சொன்னதிலிருந்து இன்றைக்கு என்ன புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டோம்னா, தொழுகை சட்டங்கள் நடத்த போகிறாங்க போல அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு எல்லாரும் என்ன பண்ணியிருப்போம்னா உணர ஆரம்பிச்சிருப்போம். நாம் தொழுகை சட்டங்கள் நடத்த போவது இல்லை. மாறாக மக்கள் மத்தியிலே குறிப்பிட்ட ஒவ்வொரு செயலில் எங்க வித்தியாசம் அதிகமாகப்படுதோ அதை மட்டும்தான் இங்கே நாம் என்ன பண்ண போறோம்னா சுட்டி காமிக்க போறோமே தவிர, மக்களிடையே ஒன்றுபட்டிருக்கக்கூடிய அந்த செயல்முறை எல்லாம் இது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, இது அல்லாஹ்வுடைய தூதர் செய்து காமித்தார்கள் என்று அதை சொன்னோம்னா இந்த செய்தி தான் எனக்கு தெரிஞ்ச செய்தியாச்சே அப்படின்னு சொல்லி பலரது என்ன ஓட்டங்கள் நமக்கு பிரதிபலிப்பாக தெரிகின்றது. அதனால நம்மிடையே காணப்படக்கூடிய தவறுகள் இருக்கு தெரியுமா, அந்த தவறுகளை தான் அடிப்படையில சுட்டி காமிக்க போறோம். அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், பின்பற்றப்படுவதற்கு இமாம் ஏற்படுத்தப்பட்டுள்ளார். இமாம்னு ஒருத்தரை பள்ளியில ஒரு தொழுகைக்கோ அதற்கு பிறகு வக்து நேரங்கள்ல அவரை இமாமை நியமிக்கிறாங்க அப்படின்னா அவர் இமாமுங்கிறதே அவர் பின்பற்றுவதற்காக தான் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் சொல்கின்றார்கள். அவருக்கு முரண்படாதீர்கள், இமாமுக்கு நீங்க முரண்படாதீர்கள். இப்போ உடனே நினைச்சு கொள்ளலாம், அந்த இமாம் என்ன செஞ்சாலும் முரண்படாம இருக்கிறதா? இல்லையே. அடுத்த வசனம் சொல்லுது, அவர் ருக்கு செய்யும் போது நீங்கள் ருக்கு செய்யுங்கள், அவர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறும் போது நீங்கள் ரப்பனா லக்கல் ஹம்தன் என்று கூறுங்கள், அவர் சஜிதா செய்யும் போது நீங்கள் சஜிதா செய்யுங்கள், அவர் உட்கார்ந்து தொழும் பொழுது நீங்களும் உட்கார்ந்து தொழுங்கள், தொழுகையில் வரிசைகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள், ஏனெனில் வரிசையை ஒழுங்குபடுத்துவது தொழுகையை அழகுற செய்வதாகும். இதில் அவர் உட்கார்ந்து தொழுதால் உட்கார்ந்து தொழுங்கள் அப்படிங்கிற செய்தி இருக்குல்ல, அவங்க நிலையிலேருந்து உட்கார்றாங்களே அந்த உட்கார சம்பந்தமாக பேசக்கூடிய செய்தி. இது சேர் போட்டு உட்கார்ந்து தொழக்கூடிய நேரத்தில் பின்னாடி தொழுகிறாங்களே அதை பற்றி பேசக்கூடிய செய்தி இது இல்லை. இந்த செய்தி ஒரு வரைய நமக்கு கொடுக்குது. என்னது, இமாம்னு ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா அவரை பின்பற்றி தான் தொழணும். பின்பற்றி தொழுதல்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அவர் அல்லாஹ் அக்பர்னு சொன்னா அவர் எந்த நிலைக்கு போறாரோ அந்த நிலைக்கு நாமளும் போகணும். அப்ப இமாம் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு படி நம்ம பின்பற்றணும்னு சொல்லி இந்த ஹதீஸ் சொல்லுது. நம்மளிடையே காணப்படக்கூடிய தவறு என்ன தெரியுமா? இமாம் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி கை கட்டிட்டாங்க. கை கட்டின உடனே இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருச்சு. சிலர்லாம் பார்க்கலாம், நீங்க தொழுகையை ஆரம்பிச்சு அவர் அல்ஹம்து சூறால 4 வசனம் கடந்தவங்க தான் நிம்மதியாக கை தூக்கி அப்படின்னு கை கட்டுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, கரெக்டு தானே? இங்க இமாம் இன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. என்ன ஸ்டார்ட் பண்ணிட்டாரு? தொழுகை துவக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த பிறகு கூட பலர் என்ன பண்ண மாட்டாங்க, தொழுகைக்குள்ள வரமாட்டாங்க. அதே மாதிரி பாருங்க, தொழுகையை முடிக்கிறப்ப அவரும் சலாம் சொல்லுவாங்க. அவர் சலாம் சொல்றப்ப 2 சலாமை கொடுத்த பிறகுதான் அவர் வலது பக்கத்துல சலாம் இடது பக்கத்துல சலாமை கொடுத்து அவர் திரும்பி உட்காருவார். அப்போதான் நம்மள நிறைய பேர் வலது பக்கமும் இடது பக்கமும் திரும்புறோம். அப்படின்னா அவர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டோம்னா, பின்பற்றுவதற்கு பதிலாக நாம நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம செய்ய வேண்டியது இருக்குது இப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்றோம், அதை ஃபாலோ பண்ணி போகிறோம். இதனால் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டோம்னா, தொழுகையில நமக்குள்ளார வேறுபாடுகள் வர துவங்குது. இன்னும் ஒரு சிலர் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா, தொழுகை இருக்குல்ல, இந்த தொழுகையில நேராக தொழுகை நடந்துட்டு இருக்கப்ப நிறைய நபர்கள் வருவாங்க. அப்படி தொழுகை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அல்ஹம்து சூரா ஓதாதவர்களுக்கு தொழுகை கிடையாதுங்கிற மாதிரி இருக்கிறதுனால அந்த ஹதீஸ் எப்பயுமே எல்லாருக்கும் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஆகையினால் அது வரக்கூடிய நபர்கள் இமாம தொழுகையில அல்ஹம்து சூரா முடிச்சிருப்பாங்க. ருக்குக்கு போகிற ஸ்டேஜ். இப்போ ஒருத்தர் ருக்குக்கு போகக்கூடிய நேரத்தில் இமாம இருக்கிறாங்க, இமாம வந்து அடையிறாங்க. இப்போ அவர் எவ்வாறு தொழணும் அப்படின்னு கேட்டோம்னா, மக்களிடையே காணப்படக்கூடிய நிகழ்வு என்ன தெரியுமா? அவர் ருக்குல இருந்தாலும் சிலர் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அவர் எப்போ ருக்குல இருந்து எந்திரிப்பாருன்னு வெயிட் பண்றது. சிலர் என்ன பண்றது அப்படின்னு கேட்டோம்னா, அவர் ருக்குக்கு போன பிறகு அப்ப தக்பீர் கட்டி அல்ஹம்து சூரா ஓதக்கூடிய வழமை இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் மக்களிடையே காணப்படுகின்றது. இப்போ உண்மையிலே அவங்க என்ன செய்யணும், ஒருத்தர் இமாம் ருக்குக்கு போனா என்ன செய்யணும்னு சொல்லி நபிகள் நாயகம் வழிகாட்டுறாங்கன்னா, யார் தொழுகையில் இமாம் முதுகை உயர்த்துவதற்கு முன்னாக ருக்குவை அடைந்து கொள்வாரோ அவர் அந்த ரக்காயத்தை அடைந்து கொண்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றாங்க. இப்னு ஹுசைமால 1595வது செய்தியா இருக்கு. அப்பனா அவங்க ருக்குவுல இருக்கிறாங்க. அந்த ருக்குவுல வந்து நீங்க தொழுகையில ஜாயிண்ட் ஆகுறீங்கன்னா அவர் எந்திரிக்கிற வரைக்கும் யாரும் வெயிட் பண்ண தேவையில்லை. இமாம் ருக்குவுல இருக்கிறப்பயே நீங்க வந்தீங்கன்னா நேரா நீங்களும் என்ன பண்ணணும், ருக்குவுல இணைந்து விடணும். இப்படி இணைந்து விடலாமா சேரலாமா வேணாமான்னு ஒரு மன போராட்டம் நடக்குதுல்ல, அதை தூக்கி ஓரமாக வைத்து விட்டு இமாம ருக்குவுல இருக்கிறப்ப நம்ம வந்து அணைஞ்சிட்டோம்னா அந்த ரக்காயத்து கிடைச்சிடும். இமாம் ருக்கு விட்டு எந்திரிக்கிறாங்க தெரியுமா? சிலர் என்ன பண்றாங்கன்னா, இமாம் ருக்கு விட்டு எந்திரிச்ச பிறகு தனியா ஒரு ருக்கு பண்ணிட்டு, எப்படி அவர் சமியல்லா லிமன் ஹமீதா சொன்ன பிறகு கூட சிலர் ருக்குக்கு போய் தனியா திரும்ப தொழுவாங்க. எது சார் ருக்கு அடைஞ்சிட்டா தொழுவ கிடைச்சிரும்ல, அப்ப நானும் ருக்கு பண்ணிட்டேன்னா தொழு. அவர் இமாம் எந்திரிப்பதற்கு முன்பாக ஒருத்தர் யார் வந்து இமாமோட சேர்ந்து ருக்குல ஜாயின் ஆகிறோ அவங்களுக்கு தான் அந்த ரக்காயத்து கிடைக்குமே தவிர, இமாம் ருக்குல எந்திரிச்சோன்னு நாம் வந்து தனியா ருக்கு செஞ்சு தொழுகையில இணையிறோம்ல, அப்படி இணையும் நேரத்துல நமக்கு என்ன கிடைக்காது, அந்த ரக்காயத்து கிடைக்காது. அது இந்த ஹதீஸை பத்தி பேசல இப்படிங்கிறத இங்க முதல் செய்தியாக, முதல் விஷயமாக இமாம் ருக்குல இருக்கக்கூடிய நேரம் வரைக்கும் தான் நமக்கு அந்த ரக்காயத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப கூட நீங்க பார்த்திருப்பீங்க இரவு தொழுகையில தட்டுப்பட்டு தட்டுப்பட்டு சவுண்ட் வந்துச்சா, அவர் இமாம் ருக்குக்கு போறப்ப இமாம் கொஞ்சம் பயந்துட்டு இருக்கிறார், நான் அடிக்கடி குனியிறப்பெல்லாம் சத்தம் வருதுங்க பின்னாடி, அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்கிற அளவுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அவர் குனிஞ்சிடுறாரு, ஆனால் தட தடன்னு சவுண்டு வருது. சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் எப்போ முடிப்பாரு அப்புறமேட்டு தொழுகையில ஜாயிண்ட் ஆகிக்கும் அப்படின்னா, அவர் ருக்குக்கு போயிட்டாருன்னா, இந்த ஹதீஸ் முன்னாடி சில பேருக்கு தெரிந்தது காரணமாக அவங்க என்ன பண்றாங்க, இந்த இமாம் ரொம்ப நீட்டி தொழுக வச்சுட்டு இருக்கிறாரு, அவர் குனியட்டும், குனிஞ்ச பிறகு தொழுகையில போய் ஜாயிண்ட் ஆகி நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த ரக்காயத்தை கிடைச்சிடும். ஆனா அவங்களுக்கு அடுத்த ஒரு ரக்காயத்துல மட்டும் நின்றா போதும்னு சொல்லி நிறைய பேர் செய்றாங்க. இதுல முதல் விஷயம், நாம வந்து இங்க வந்திருக்கிறது இபாதத்தை செய்வதற்காக, கணக்கு காட்டுறதுக்காக கிடையாது. அப்படி கணக்கு காட்டுறதுக்காக நம்ம வரணும் அப்படின்னா இந்த நேரத்துல இவ்வளவு நேரத்தை செலவழித்து வரக்கூடிய சூழல் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. எனவே அதை நம்ம முற்றிலும் அதை அவாய்ட் பண்ணிட்டு முடிந்த வரைக்கும் அல்லாஹ் அக்பர் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்த பிறகு பள்ளிவாசலுக்குள்ள இருக்கக்கூடிய யாராக இருந்தாலுமே நாம இமாமோட தொழுகையில வந்து கனெக்ட் ஆகிறதுக்கு பார்க்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்று ஒரு முதல் செய்தியாக இந்த செய்தியை சொல்லிக்கிறேன். இந்த பின்பற்றி தொழுவதற்கு தான் இமாம் அப்படின்னு வரக்கூடிய நேரத்துல இன்னொரு தவறு நடக்குது. எங்க அந்த தவறு நடக்குதுன்னு கேட்டோம்னா, இமாம் அமர்றாங்கல்ல, அந்த அமர்வுல வந்து மக்கள் மத்தியில நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதாவது எந்த அளவுக்கு அந்த வித்தியாசங்கள் தொடர்கின்றது என்று கேட்டால், ஒரு சின்ன செய்தி, அந்த செய்தி எல்லாத்தையும் விலக்கிவிடும். ஆனால் அதற்கு முன்பாக இங்க கரண்ட்ல நம்ம கிட்ட எப்படியெல்லாம் இருக்கிறான்னு கேட்டோம்னா, இமாம் வந்து ருக்கு பண்ணி அப்புறம் சஜிதா செஞ்சுட்டு இரண்டாவது ரக்காயத்துல அமருவாங்க, நான்காவது ரக்காயத்துல அமருவாங்க, நாலு ரக்காய தொழுகையில. இப்ப நம்ம மக்கள் எல்லாருமே ரெண்டே டைப்ல தான் உட்காருவாங்க. ரெண்டே டைப்ல உட்காருவாங்கன்னா என்ன அர்த்தம்? ஒருவர் திரும்பி இருக்கிறார், அவர் திரும்பி இருக்கக்கூடிய நேரத்துல அவருடைய இடது கால் இருக்குல்ல, அந்த இடது கால் அந்த கால் மேல உட்காரக்கூடிய நிலையை மட்டும்தான் எல்லாருமே ஃபாலோ பண்றாங்க. யுனிக்கா எல்லாத்தையும் ஃபாலோ இருக்கு. அது யுனிக்கா இருக்க விட்டுடலாமே அப்படின்னு கேட்டோம்னா அது சுன்னா கிடையாது. எது சுன்னா கிடையாது? ரெண்டு ரக்காயத்துக்கும் அதே மாதிரி வைக்கிறது. நான் சில நேரங்களில் என்னுடைய வார்த்தையை குழப்ப ஆரம்பிக்கலாம், அதனால தெளிவாக பிரிச்சு பிரிச்சு சொல்றேன். முதல் ரக்காயத்துல உட்கார மாட்டோம், இரண்டாவது ரக்காயத்துல உட்காரும். இந்த இரண்டாவது ரக்காயத்துல உட்காரக்கூடிய நேரத்துல எப்படி உட்காரணும் அப்படின்னு கேட்டோம்னா, நம்மளோட இருப்பு தரையில படாம கால் மேல உட்காரணும். அப்படின்னா கால் மேல எப்படி உட்காருவோம்? நம்மளோட இடது காலை வச்சு அந்த கால் மேல நம்ம உட்கார்ந்து இரண்டாவது ரக்காயத்தை முடிப்போம். இதே மாதிரி நான்காவது ரக்காயத்தை சில பேர் தொழுவுறாங்க. நபிகள் நாயகத்துடைய சுன்னா அந்த நான்காவது ரக்காயத்துல அதே இடது கால் மேல உட்காரக்கூடிய வளமை கொண்டவர்களாக நபிகள் நாயகம் இல்லை. இப்ப நான் சொல்வதை அப்படியே உங்களுடைய தொழுகைக்குள்ள கொண்டு போய் பாருங்க. நான் சொல்லக்கூடிய வாசகங்கள் இருக்குல்ல, உங்களுடைய தொழுகைக்குள்ள கொண்டு போய் பாருங்க. நீங்க இரண்டாவது ரக்காயத்துல எப்படி உட்காருறீங்க, நான்காவது ரக்காயத்துல எப்படி அமர்கின்றீர்கள் அப்படிங்கிறத சிந்திச்சு பாருங்க. அப்படி சிந்திச்சு பார்க்குற நேரத்துல நான் ரெண்டு இருப்பு ரக்காயத்திலுமே ஒரே மாதிரி தான் உட்கார்றேன் அப்படிங்கிறவங்க நீங்க தான் இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய சப்ஜெக்ட். இல்ல நான் ஒரு இரண்டாவது ரக்காயத்துல என்னுடைய கால் மேல அமர்ந்தேன், நாலாவது ரக்காயத்துல நான் தரையில தான் உட்கார்றேன், எனக்கு இந்த சட்டம் முன்கூட்டியே தெரியும் அப்படின்னா அவங்க நீங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இது இப்படிதான் தொழுகணும் அப்படிங்கிறது. அதற்கான ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். முஹம்மது பின் அம்மார் பின் அதாவு ரஹிமஹுல்லாஹ் அவங்க அறிவிக்கின்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை பற்றி உங்களில் நானே நன்கு மன்னமிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்திருக்கின்றேன். அவர்கள் இரண்டாவது ரக்காயத்தில் அத்தையாத்து இருப்பில் அமரும் போது தமது இடது கால் மீது அமர்ந்து வலது காலை நட்டு வைப்பார்கள். கடைசி ரக்காயத் அத்தையாத்து இருப்பில் அமரும் போது இடது காலை குறுக்கு வாட்டில் வலப்புறமாக கொண்டு வந்து வலது காலை நட்டு வைத்துவிட்டு தமது இருப்பிடத்தை தரையில் படியுமாறு உட்காருவார்கள். சஹீஹுல் புகாரி 828வது செய்தி. இப்போ நான் வாயால சொன்னது புரியாதுங்கிறதுனால ஒரு முறை அப்துல் உட்கார்ந்து காமிக்கிறீங்களா? இப்போ இரண்டாவது ரக்காயத்துல இமாம் உட்காரத பாருங்க. இப்போ இரண்டாவது ரக்காயத்துல அவர் கால் மேல உட்கார்ந்துருக்கிறாப்புல, தெரியலையா? இது மேல ஏற முடியாதுன்னு நினைக்கிறேன் நான், இருந்தாலும் தெரியுது பார்த்துக்கோ. இரண்டாவது ரக்காயத்துல அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. நான்காவது ரக்காயத்துல எப்படி உட்கார்ந்து காமிங்க. இதுதான் இந்த ஹதீஸ் சொல்றது. நம்மள பெரும்பாலானவர்கள் அந்த இரண்டாவது ரக்காயத்துல அவங்க எப்படி உட்கார்ந்தாங்களோ அதே மாதிரி தான் நான்காவது ரக்காயத்திலையும் உட்கார்றாங்க. இது நபிகள் நாயகத்துடைய சுன்னா கிடையாது. அப்படின்னா முடியலன்னு உட்கார்றதுங்கிறது வேற. அப்படின்னா என்ன சொல்றதுன்னா, சிலரால காலை குத்த வச்சியே உட்கார முடியாது, அந்த மாதிரி ஒரு சிரமமான சூழலா இருக்குது. அப்படியாப்பட்ட நபர்களுக்கு அவங்க என்ன முடியுதோ அவங்களால என்ன இயலுமோ அதான் செய்ய முடியும். ஆனால் சட்டம் தெரியாமல் அமர்றோம்ல, அப்ப நாம தான் மாத்திக்கணும். இதுல இன்னொரு செய்தி, இப்ப ஒருவர் லேட்டா தொலை வரார். லேட்டா தொலை வரக்கூடிய நேரத்துல அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க, 4 ரக்காய் தொழுகையில வர்றீங்க, அதுல ஒரு ரக்காயத்தை விட்டுட்டீங்க, விட்டு 3 ரக்காயத்தை மட்டும் அடைந்தீர்கள். அப்ப தொழுதுகிட்டு இருக்க உங்களுக்கு 3 ரக்காயத்தை திரும்ப நீங்க ஒரு ரக்காயத்தை எந்திரிச்சு சொல்லணும்ல, விட்டுருக்கீங்க தொழுகையில ஒரு ரக்காயத்தை விட்டதுனால எந்திரிச்சு தொழுகணும். அப்ப கடைசி ரக்காயத்தை இமாம் உட்கார்ந்துருக்காருல்ல, அவர் உட்கார்ந்த மாதிரி நாம உட்காரணுமா இல்ல வேற மாதிரி உட்காரணுமா? தெரிந்தவர்கள் சொல்லுங்க. அவங்க உட்கார்ந்த மாதிரி தான் நம்ம உட்காரணும். முதல் ஹதீஸ் என்னது? இமாம் என்பவர் பின்பற்றப்பட வேண்டியவர். இமாம் எப்படி இருக்கிறாரோ, இமாம் எந்த டைரக்ஷன்ல இருக்கிறாரோ, இமாம் என்ன செய்யறாரோ அதை ஃபாலோ பண்ணணும். நாம ரொம்ப சிந்தனை செலுத்துறோம், நமக்கு இது மூணாவது ரக்காயத்தாச்சே, இது ஒரு ரக்காயத்தை மிஸ்ஸிங் ஆச்சே, அந்த ரக்காயத்தை தொழுவோம்னா நான் நாலாவது ரக்காயத்தை அப்பதானே உட்காரணும் அப்படிங்கிறதே கிடையாது. இமாமை எப்படி நீங்க ஃபாலோ பண்ணணுமோ அப்படி நீங்க ஃபாலோ பண்ணணும். இந்த ஹதீஸை எல்லாம் தான் சமுதாயத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, கொஞ்சம் வளையத்தை திரித்து இமாம் எதை சொன்னாலும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுச்சு. அது அல்ல, இமாம் என்பவர் பின்பற்றப்பட வேண்டியவர் என்பது தொழுகையில இமாம் என்ன செய்கிறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த செய்திகள் நமக்கு உணர்த்துகின்றது. நேரம் பற்றாக்குறையின் காரணமாக இன்றைக்கு இந்த செய்திகள் மட்டுமே சொல்லப்பட்டிருப்பதனால இந்த செய்திகளிலிருந்து மட்டுமே நம்ம என்ன பண்ணுவோம், கேள்விகளுக்குள்ளார போக ஆரம்பிப்போம்.